காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று பதினைந்து. சொந்த சர்க்காரின் அத்துமீறல். துருக்க வெள்ளைக்கார ஆட்சிகளில் கூட நம் சாஸ்திர சம்மதமாகவோ சாஸ்திர சம்பந்தம் உள்ளதாகவோ நிர்வாகம் நடக்காவிட்டாலும் அதை அப்பட்டமாக மீறும்படி இந்து சமூகத்தை கட்டாயப்படுத்தி ராஜாங்க சட்டம் செய்வதென்பது இல்லை. இந்த மகா பெரிய அத்துமீறல் தம்முடைய சொந்தமான சுதந்திர சர்க்காரால் தான் செய்யப்பட்டு வருகிறது. தேச சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டே தங்களுடைய சொந்த வாழ்க்கை முறை, எண்ணப்போக்கு எல்லாவற்றையும் வெள்ளைக்கார வழிக்கு பரதந்திரமாக்கிவிட்டவர்கள் நடத்தும் குடியரசின் ரூபம் இப்படி இருக்கிறது. மத சம்பந்தம் இல்லாத செக்யூலர் ராஜாங்கம் என்று பேர். ஆனாலும் கிறிஸ்தவ மதம், துருக்க மதம் ஆகியவற்றைச் சேர்ந்தவர்கள் அவர்களுடைய மத சம்பிரதாயங்களின்படியே செய்ய பூர்ண சுதந்திரம் தந்திருக்கிறதே தவிர ஹிந்துக்கள் என்று வரும்போது மட்டும் அவர்களுடைய மத கொள்கைகளை பாதிக்கும்படியாக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்றே சட்டங்கள் வகுத்து வருகிறார்கள். இப்போது நடக்கும் செக்யூலரிசம் என்பது ஹிந்து சாஸ்திரங்களை மீறுவது, அவற்றின் மரியாதையை கெடுப்பது என்பதுதான். முக்கியமாக சாஸ்திரக்காரர்களுக்கு தெரியாத அல்லது பிடிக்காத சமத்துவம் தங்களுக்குத்தான் தெரியும். அவர்கள் பாரபட்சமாக பண்ணியதையெல்லாம் தாங்கள் சீர்படுத்த வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் காரியங்கள் செய்து வருகிறார்கள். கோபித்து கொண்டு பிரயோஜனம் இல்லை. சாந்தமாக சாத்வீகமாக எடுத்துச் சொல்வதுதான் நம் கடமை. ஈஸ்வரனை நம்பி அவனை பிரார்த்தித்து கொண்டு நம்முடைய பெரிய மரபையும் நாகரிகத்தையும் சீர்திருத்தம் என்ற பெயரில் சிதைத்து விட்டால் அப்புறம் லோகம் பூராவுக்கும் வழிகாட்டியாக இருந்த அது மாதிரியான ஒன்றை மறுபடி உண்டாக்கவே முடியாது என்பதை புதிதாக நிர்வாகத்துக்கு வந்திருப்பவர்களுக்கு நன்றாக விளக்கிச் சொல்ல வேண்டும். நல்ல வழிக்கு வருவார்கள் என்று நம்பி கோபதாபம் இல்லாமல் ஈஸ்வர ஸ்மரணையோடு சொன்னால் நிஜமாகவே வழிக்கு வருவார்கள். புது நிர்வாகம் சின்ன குழந்தையாய் இருக்கிறது. ஒரு குழந்தை எப்படி வீட்டு பெரியவரிடம் அவர் ஊருக்கே மதிப்பு வாய்ந்த ஸ்ரௌதிகள் என்றால் கூட சுவாதீனமாக போய் அவருடைய சிகையை பீத்து குண்டலத்தை இழுத்து அவர் மேலேயே அசிங்கம் பண்ணி கூட விளையாடுமோ, அப்படித்தான் சொந்த சுவாதீனத்தின் மேல் நம்முடைய குழந்தை நிர்வாகஸ்தர்கள் பாரத தர்மத்தை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றும், அஞ்சு வயசாகி ஸ்கூலில் போட்டால் குழந்தை அடங்கி விஷயங்களை புரிந்து கொள்கிறது போல் இன்னும் கொஞ்ச காலம் போனால் நாமும் விடாமல் வாத்தியார் பண்ணிக்கொண்டு தர்ம நியாயங்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் சரியாகி விடுவார்கள் என்றும் நம்புவோம். ஆனாலும் தற்போது அவர்கள் பண்ணுவது தப்பான சாஸ்திரம் அல்லது சம்பிரதாயத்தை சரி செய்வதாக நினைத்து கொண்டு செய்கிற தப்புதான்.